ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Sophika Andavar பேசுறேன். இப்போ நீங்க எதை பத்தி பார்க்க போறீங்கன்னா, துளசி செடி வாங்குறது எப்ப வாங்கலாம், அதை வாங்கினா என்ன நன்மை அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். சரிங்களா? துளசி செடியை வந்து புதன்கிழமை அன்னைக்கு புதன் கோரையில நம்ம வாங்குறது ரொம்ப சிறப்பு. அந்த நாள்ல அந்த ஹோரையில நம்ம வாங்குறனால அதுல வந்து துளசி செடியில பெரும்பாலும் பாத்தீங்கன்னா மும்மூர்த்திகளும் இருக்காங்க. அதனால கண்டிப்பா நம்ம அந்த புதன்கிழமை அன்னைக்கு புதன் கோரையில நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு வர்ற துளசியை வந்து நம்ம வீட்டுல எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனைகள், கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, உடல் ரீதியா இருக்கிற பிரச்சனையா இருந்தாலும் சரி, அனைத்து பிரச்சனையும் நீங்கணும்னா நீங்க இந்த துளசி செடியை இந்த மாதிரி இந்த கிழமையிலையும் இந்த ஹோரையிலையும் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சிருங்க. இரவு நீங்க தூங்கும் போது உங்க தலைமாட்டுக்கு மேல ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை வந்து நீங்க மனதார பெருமாளை நினைச்சிட்டு வச்சுட்டு தூங்கிருங்க. தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு கைகால் முகத்தை கழுவிட்டு நீங்க வாங்கிட்டு வந்திருக்க அந்த துளசி செடிக்கு ரெகுலரா நீங்க ரெகுலரா அந்த மாதிரி நீங்க தண்ணி ஊத்திட்டு வர்றனால கண்டிப்பா உங்களோட பிரச்சனை அனைத்துமே தீர்ந்து போகும். இது ஒரு ரீதியா சொல்லலாம். சரிங்களா? அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ள எந்த ஒரு கெட்ட சக்தியும் தீய சக்தியும் உள்ள வர விடாம பாத்துக்கும். இந்த துளசி செடியில வந்து மும்மூர்த்திகளும் இருக்காங்க. துளசி இருக்கிற வீட்டுல எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டம் வந்து போறது தெரியாது. அவ்வளவு எப்படி சொல்லுவாங்க, எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருந்தாங்க, இப்ப இப்படி வாழ்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வாழ்க்கையை நம்மளுக்கு மாத்தி கொடுக்கும். அதனால துளசியை வந்து நம்ம நம்பிக்கையோட புதன்கிழமை அன்னைக்கு புதன் கோரையில வாங்குறது மிகவும் சிறப்பு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த துளசி செடி வந்து நீங்க வாங்கி வைக்கிறது வந்து எப்படி வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், இல்ல மாடியில வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். ஆனா நீங்க மெயினா என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க நம்மளுக்கு அனைத்து பிரச்சனையும் நீங்கிறதுக்கு இது ஒரு சொல்யூஷன். சில பேர் கோவிலுக்கு போவோம், கோவில்ல போய் சில பரிகார பூஜை இந்த மாதிரி செய்வோம். ஆனா இதை வந்து நம்ம வீட்டுல இந்த செடியை வளர்க்குறதுலயும் ஒரு நன்மை இருக்கு, ஒரு பாதுகாப்பும் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா நம்ம நைட்ல தூங்கும் போது ஒரு கிளாஸ் தண்ணியில வைக்க போறோம், பெருமாளை நினைச்சு வச்சுட்டு காலையில எந்திரிச்சு அதை நம்ம துளசி செடிக்கு ஊத்த போறோம். இதனால நம்மளுக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றதுனால இதை கண்டிப்பா நம்ம செய்யறதுல தப்பே இல்லை. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாத்தீங்கன்னா நான் யூடியூப் சேனல்ல எப்பவுமே ஷார்ட் தான் போட்டுட்டு இருந்தேன். இதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோ, லாங் வீடியோ. முத முத எதை பத்தி பேசுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நேற்று வாங்கின துளசி செடியை ஒரு வீடியோ, அந்த நர்சிங்கை சுத்தி சுத்தி ஒரு வீடியோ எடுத்தேன். சரி, அதை வச்சு நம்ம துளசி வாங்குறதுனால என்ன நன்மை, துளசியை வச்சு அதை தொடர்ந்து நம்ம என்ன என்ன நன்மைக்காக அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி பேசலாம்னு தான் இப்ப அதை பத்தி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாத்தீங்கன்னா என் பேர் சோபிகா. என்னோட வீட்டுக்கார் பேர் வந்து ஆண்டவர். எனக்கு வந்து 2 பையன் ஒரு பொண்ணு. பெரிய பையன் பேர் வந்து பாலவரதன், சின்ன பையன் பேர் வந்து குருவரதன், கடைசி பொண்ணு பேர் வந்து மணித்துளசினி. நான் வந்து பெருமாளை வந்து விரும்பி கும்பிடுவேன். எனக்கு வந்து இஷ்ட தெய்வம் வந்து பெருமாள் தான். என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் தான் நான் எழுதியிருப்பேன் எடுத்தோடனே. எனக்கு வந்து பெருமாளை ரொம்ப பிடிக்கும். அதனால நான் எப்படி சொல்றது தெரியும்னா, பெருமாளை வந்து வரதராஜ பெருமாள்ன்றது எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலை மென்ஷன் பண்ணி தான் பெரிய பையனுக்கு பாலவரதன்ற பேர் வச்சேன். அப்புறம் பாத்தீங்கன்னா அடுத்து ரெண்டாவது பையனுக்கு குருவரதன் பேர் வச்சேன். மூணாவது நான் விஷ்ணுவரதன் தான் பேர் வைக்கலான் இருந்தேன். அதாவது பையனா பொண்ணான்றது எனக்கு தெரியல, பொண்ணு தான் கொடுப்பாருன்றது கடவுளோட அனுக்கிரகம் போல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு பொண்ணே பிறந்துட்டா. நீ ஏன் விஷ்ணுவரதன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு பெருமாள் எனக்கு வந்து நான் வந்து துளசின்னு வைக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டியிருந்தேன். அது மாதிரியே அவளுக்கு மணி துளசின்னு பேர் வச்சேன். அதில் என்னோட குழந்தைங்க 3 பேருக்குமே பெருமாளோட அனுக்கிரகத்துல தான் நான் பேர் வச்சிருக்கேன். சரிங்களா? அதனால கண்டிப்பா நீங்களும் பெருமாளை வணங்குங்க. எப்படி சொல்றது, இரவு தூங்கும்போது ஸ்ரீராம ஜெயம் சொல்லிட்டு தூங்குங்க. உங்க வாழ்க்கை வந்து சீக்கிரமாவே நல்ல நிலைமைக்கு வரும். அப்புறம் பாத்தீங்கன்னா நான் மொத மொத பண்ற லாங் வீடியோ, இதுல ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தா எனக்கு கண்டிப்பா சொல்லுங்க, நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் அடுத்த ஷார்ட்ல பார்ப்போம். இன்னும் நான் உங்களுக்கு நல்ல நல்ல தகவலை நான் தர்றதுக்கு நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதனால கண்டிப்பா நீங்க வந்து துளசி செடியை வாங்கி நான் சொன்ன மாதிரி வழிபாடு செய்யுங்க. வணக்கம்.